நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்குதே குருஜி. ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நான் என்ன நினைக்கிறேனோ அது சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சிட்டான் அப்படின்னா நீங்கள் உலகத்தையே ஜெயிச்சிருவீங்க. இன்றைக்கி நீங்கள் ஆசைப்படுறது எதுவுமே நடக்காது. எது நீங்கள் உண்மைன்னு நம்புறீங்களோ உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் தான் வேலை செய்யும். இந்த பிலீஃப் சிஸ்டத்தை மாற்றணும். You understand? என்னால் மாற்ற முடியாது, மாற்ற முடியாதுன்னா முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். டெய்லி நான் இதை செய்யணும், காலையில் எந்திரிக்கணும், இந்த பயிற்சி பண்ணணும், ஆனால் என்னால் அதை பண்ணவே முடியல, நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்குதே குருஜி, இதை எப்படி நான் சாதிப்பது? இந்த கேள்வி ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது தன்னை வெல்வது தாங்க உலகத்தையே வெல்ல முடியும். முதல்ல நான் சொல்வதை என்னால் செய்ய முடிகிறவன், நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன செயல்பாட்டை செய்யணும்னு நினைக்கிறவன் ஒருத்தன் செஞ்சிட்டான், அது சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சிட்டான் அப்படின்னா நீங்கள் உலகத்தையே ஜெயிச்சிருவீங்க. இதுதான் மிக கடினமான ஒரு விஷயம். பட் இதில் சூட்சமம் எங்கே இருக்குன்னா, அதாவது இதுக்கு அந்த காலத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னா அதை நாற்பத்தெட்டு நாள் ஃபோர்ஸ் பண்ணி செய்ய. அதாவது இப்போ நாளை காலையில் நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணுறேன், என்னால் எந்திரிக்க முடியல, அதற்கு நான் பல காரணங்கள் வைத்திருப்பேன். இப்போது என்னால் எந்திரிக்கணும்னு நினைக்கும் போது இது எந்திரிக்க முடியாமல் போயிடுது குருஜி, இதிலேருந்து நான் எப்படி வெளியில் வருது? ரொம்ப சிம்பிள் ரூல் அந்த காலத்தில் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாற்பத்தி எட்டு நாள் இதை ஃபோர்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், அதை நான் செய்யும்போது என்னுடைய சப்கான்ஷியஸ், என்னுடைய ஆள் மனதில் அதில் பதிவாக போய்விடும். ஆள் மனதில் எது பதிவாயிடுச்சோ அதுதாங்க எக்ஸிக்யூட் ஆகும். இன்றைக்கி நீங்கள் ஆசைப்படுறது எதுவுமே நடக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுடைய ஆசை நீங்கள் நினைக்கிறது நடக்காது. எது நீங்கள் உண்மைன்னு நம்புறீங்களோ உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் தான் வேலை செய்யும் இயற்கையில். நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எதுக்கு நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியாது, ராத்திரி எவ்வளோ வேலை இருக்குது, இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு பன்னெண்டு மணி ஆயிடுது, என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும், என் புருஷனுக்கு சாப்பாடு போடணும், என் பிஸ்னஸ் இருக்குது, இதையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து படுக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி ஆகுது, நான் எங்கே போய் என்னால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியும்? இதுதான் உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம். இந்த பிலீஃப் சிஸ்டம், உங்களுடைய நம்பிக்கை உள்ளுக்குள்ளே ஆள் மனதில் இப்படி பதிவாகி இருக்கும் பொழுது உங்களால் இந்த செயலை செய்யவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்டாலும் நடக்காது.
இப்போது பிரச்சனை எங்கே இருக்குன்னா, உங்கள் ஆசையில் இல்லை, உங்கள் ஆசைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிலீஃப் சிஸ்டத்தில் இருக்குது. இந்த பிலீஃப் சிஸ்டத்தை மாற்றணும். என்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த பிலீஃப் சிஸ்டம் எப்போ வருதோ இது தானாக நடக்கும். இந்த பிலீஃப் சிஸ்டம் எப்போ மாறும்? இப்போது இது எப்படி நான் செயலாக்கத்துக்கு கொண்டு வர்றது, இதுதான் கேள்வி. இது எப்படி செயலாக்குறதுக்குன்னா, இந்த பிலீஃப் சிஸ்டத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். பன்னெண்டு மணிக்கு நான் படுக்கிறதுனால என்னால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியல, ஒரு சிம்பிளான விஷயம். அப்போ நான் பத்து மணிக்கு நான் படுக்கணும். அப்போ பத்து மணிக்கு நான் படுக்கணும்னா இந்த வேலையெல்லாம் நான் எப்படி செய்யறது? ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. அதுக்குண்டான சூழ்நிலையை நீங்கள் சரியாக நீங்கள் எப்போ உருவாக்குறீங்களோ இப்போதான் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா உங்கள் பிலீஃப் சிஸ்டமே அந்த சூழ்நிலை தான் உருவாக்குகிறது. ஸோ இந்த சூழ்நிலையை நீங்கள் மாற்றணும். அப்போ அதுக்குண்டான செயல், உங்கள் கணவரிடத்தில் இதை பற்றி பேச வேண்டும், உங்கள் மகள் பிள்ளைங்கள்கிட்ட பேசணும், உங்கள் தொழிலில் நீங்கள் அதுக்குண்டான வேலைகளை செய்து சீக்கிரமாக எப்படி வந்து நான் படுப்பது, இதுக்குண்டான சூழ்நிலையில நீங்கள் உருவாக்கணும். இதை வந்து எப்போ எனக்கு இதை செய்ய முடியும்னு ஃபஸ்ட்டு நினைக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதுக்கப்புறம் அதுக்குண்டான வழி தானாக பிறக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும். ஸோ இந்த காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறது வெறும் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு நூறு விஷயம் இருக்குது. இந்த நூறு விஷயத்தை படிப்படியாக என்னால் மாற்ற முடியும் அப்படிங்கிற சிந்தனை வந்து என் லைஃப் ஸ்டைலை மாற்றி இந்த சூழ்நிலையை மாறும்போது இது மாறிடும். சார், நான் என் லைஃப் ஸ்டைலில் எதையுமே நான் மாற்ற மாட்டேன், ஆனால் எனக்கு எல்லா நன்மையும் கிடைக்குன்னா எப்படி சார் கிடைக்கும்? மாற்றி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. You understand? என்னால் மாற்ற முடியாது, மாற்ற முடியாதுன்னா முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும், என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ, எதை மேலே நீங்கள் ட்ரஸ்ட் வச்சுருக்கிறீங்களோ, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இது போய் பதிவாயிரும். Your life is completely run by your past. Past means your karma. இந்த கர்ம வினையிலேருந்து வெளியில் வரணும்னா அதுக்குண்டான சூழ்நிலையை மாற்றணும். ஒரு தவறான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு தவறான செயல் நடக்கும். இந்த செயலை மட்டும் நீங்கள் மாற்றணும், சூழ்நிலையை மாற்ற மாட்டேன் அப்படின்னா மாறாது. இப்போ நான் தண்ணி போடுறதை நிறுத்தணும்னா முதல்ல தண்ணி போடுற ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் குறைக்கணும். அதுக்குண்டான சூழ்நிலையை நான் உருவாக்கக்கூடாது. நான் சிகரெட் ஸ்மோக்கிங்கை விடணும் அப்படின்னா அதுக்குண்டான சூழ்நிலையை நான் மாற்ற வேண்டும். அந்த ஸ்டெப்பு, அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து ஸ்டெப்பு இருக்குது. அந்த பத்து ஸ்டெப்பை ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். முதல்ல மாற்ற முடியும்னு நினைக்கணும். நினச்சிட்டிங்கன்னா மாற்றிடலாம். எதை வேணாலும் செய்ய முடியுங்க. உங்களுடைய subconscious mind is ruling everything. You know, that's what it is. Yes.